பிறப்ப இப்ப சொல்லுவாங்க ஒரு திருக்குறள் என்னன்னா, திருவள்ளுவர் மாதிரி ஒரு மிகச்சிறந்த ஒரு கவிஞரை எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, அவ்வை சொல்றாங்க திருவள்ளுவரை பற்றி, அணுவை பிளந்து எழு கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் அவ்வை பாட்டி சொல்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, அணுவை பிளந்து, இப்ப ஏட்டம் வந்து பிளக்க முடியுங்கிறத ஏறக்குறைய 18ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் கண்டுபிடிச்சாங்க. இந்த அம்மா 2000 வருஷத்துக்கு முன்னாடி பாடுறாங்க. என்ன பாடுறாங்கன்னா, அணுவை பிளக்கணுமா. அணுங்கிறது வெரி ஸ்மால் சைஸ் தெரியும் உங்களுக்கு, ரொம்ப கண்ணுக்கே தெரியாது. 10⁻¹⁰ ஆங்ஸ்ட்ராங் அதோட சைஸ். அதை பிளக்க முடியாது. ஆனா இந்த அம்மா சொல்லுது, அந்த அணுவை பிளந்து 7 கடலை புகட்டுறதான், 7 பெருங்கடல்களை புகட்டணுமா. ஏன்னா திருக்குறளில் 7 வார்த்தைகள் இருக்கும். அந்த 7 வார்த்தைகளுமே 7 கடலுக்கு சமம் சொல்லுது அந்த அம்மா. அப்படி சொல்றாங்க. அந்த அணுவை பிளந்து 7 கடலை புகட்டி குறுக தரித்து உங்க கையில கொண்டு வந்து கொடுத்தா அதுதான் சார் திருக்குறள். உலகத்தில் வேறு எங்குமே இல்லாத சிறப்பு நம்ம தமிழகத்துக்கு உண்டு. இங்கேதான் அகம் என்றும் புறம் என்றும் வாழ்க்கையை பிரித்து வைத்திருக்கிறான் தமிழன் மட்டும்தான். திருக்குறள் மட்டும் படிங்க சார் போதும். நான் பசங்கிட்ட கேட்டேன், தம்பி திருக்குறள் படிச்சியான்னு. சாய்ஸ்ல விட்டேன் சார்ன்ட்டான். திருக்குறளை சாய்ஸ்ல விட்டுறான் சார். திருக்குறள் மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு ஆகச் சிறந்த ஒரு இலக்கியம் கிடையாது. அப்படிப்பட்ட திருக்குறள் சொல்லுது, என்ன சொல்லுதுன்னா, தந்தை தன் மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்ப செயல். அதாவது இப்ப நீங்க வந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறீங்க, அந்த குழந்தை வளர்கிறது. நீங்க செய்ய வேண்டிய கடமை என்னன்னு வள்ளுவர் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, தந்தை தன் மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். ஆமா, இதுதான் சரியான குறள். நன்றின்னு சொல்றாரு. இப்போ ஒரு குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறீங்க, அது உங்க கடமை தானே. அந்த குழந்தையை அவையில் பெரியவனாக உட்கார வைப்பதோ மேடையிலே வைத்து அழகு பார்ப்பதோ அது உங்களுடைய கடமை. ஆனால் திருவள்ளுவர் சொல்றாரு, அது நன்றிங்கிறாரு. எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, அது எப்படி ஒரு மகனுக்கு செய்வது கடமையாக இருக்குமே ஒழிய எப்படி நன்றியாக இருக்க முடியும் அப்படின்னு. ஆனா அதனுடைய விளக்கத்தை நாம் சிந்தித்து ஆராய்ந்து பார்த்தோம்னா, நீங்கள் எல்லோரும் பெற்றோர்கள் என்று அழைக்கப்படுகிறீர்களே ஒழிய உலகத்திற்கு கொடுத்தோர்கள் என்று அழைக்கப்படவில்லை. நீங்கள் இந்த குழந்தைகளை இறைவனிடமிருந்து வரங்களாக பெற்றிருக்கிறீர்கள். அதனால்தான் உங்கள் பெயர் பெற்றோர்கள். அப்போ எனக்கு மகனாக பிறப்பதற்கு இறைவனிடத்தில் நீ சம்மதம் தெரிவித்தாயே மகனே, உனக்கு நான் செய்கின்ற நன்றி எதுவெனில் உன்னை அவையத்து முந்தியிருப்ப செயல். அப்போ ஒரு குழந்தைக்கு நீங்கள் பெற்றோர்களாக வந்து விட்டோன்னு பெருமை கிடையாது உங்களுக்கு. உங்களுக்கு இன்னும் கடமை உணர்வு அதிகமா இருக்கணும். நான் ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் பதிவு செஞ்சே ஆகணும். உண்மையாகவே சொல்லுகிறேன், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மட்டும் ஒவ்வொரு கணவனும் சம்பளம் தர வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவின் பொருளாதாரம் அமெரிக்காவை விஞ்சுவதற்கு ஒரு வருடம் கூட ஆகாது.
ஏன்னா சண்டே கூட லீவ் எடுக்காமல் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்கள் நீங்க மட்டும் ஸ்ட்ரைக் பண்ணீங்கன்னு வைங்க, நல்லா கைகளை தட்டலாம். நீங்க கை தட்டணும்னு நினைச்சா தட்டிருங்க. ஒரு நாள் நீங்க ஸ்ட்ரைக் பண்ணீங்கன்னா வீட்டுல அம்புட்டு பையலும் பைத்தியமாவே ஆயிருவாங்க. ஏன்னா நாங்க டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு வெளியே பீத்திக்கலாம், நான் அப்படி இப்படின்னு சொல்லி இங்க என்ன வேணா பண்ணலாம். ஆனா உண்மையாகவே சொல்றேன் சார், இடையில ஒரு படம் பார்த்தேன் சார், ஒரு அற்புதமான படம். அது வந்து the great Indian kitchen அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்துச்சு. நீங்க எத்தனை பேர் பார்த்தீங்களோ பார்க்கலையோ எனக்கு தெரியல. தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்களும் அந்த படத்தை தயவு செஞ்சு பாருங்க. நான் ஏன் சொல்றேன்னா, அந்த திரைப்படம் 2 மணி நேரம் சார், 2 மணி நேரம், 2.25 மணி நேரம் ஓடுது சார். அந்த 2.25 மணி நேரத்துல 40 நிமிஷம் பாத்திரம் கழுவுறதையும் கூட்டுறதையும் வலிக்கிறதையுமே காட்டுறான் சார் இந்த படத்துல. 40 நிமிஷம் எப்படி அதை பார்க்க முடியும்? டிடிஎஸ் எஃபெக்ட்ல நான் வேற போய் தெரியாம உட்காந்துட்டேன். கூட்டுறான், கழுவுறான், துடைக்கிறான், சரக்கு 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 சவுண்டு காதுக்குள்ள என்ன கேட்கவே முடியல. வெளியே வந்து அந்த டைரக்டர் கிட்ட வந்து ஒருத்தர் கேட்டாரு, ஏன் சார் 40 நிமிஷம் பாத்திரம் கழுவுறதையும் கூட்டுறதையும் வலிக்கிறதையுமே காட்டுறீங்களே, எப்படி சார் படம் பார்க்கறது அப்படின்னு. அதுக்கு அவர் கேட்டாரு, 40 நிமிஷம் கூட்டுறதையும் வலிக்கிறதையுமே உன்னால பார்க்க முடியலையே, 40 வருஷம் உனக்காக ஒரு பொண்ணு கிச்சன்ல நின்னு கூட்டிக்கிட்டு வலிச்சுக்கிட்டும் கழுவிக்கிட்டு இருக்கிறாங்களே, அவங்கள என்னைக்காவது நினைச்சு பார்த்தீங்களான்னு கேட்டாங்க. அன்னையிலிருந்து வீட்டுல நானும் பாத்திரம் விளக்குறேன் சார், திருந்திட்டேன். ஏன்னா இதுக்கு மேலேயும் திருந்தலைன்னா பிரயோஜனமே இல்லை. அப்போ நமக்கு சிந்திக்கிற ஆற்றல் இறைவன் கொடுத்திருக்கிறான். நீங்க எல்லோரும் உங்களிடத்தில் நான் தயவு செய்து கேட்பது என்னவென்றால், ஆணும் பெண்ணும் சரிசமம். வீட்டில் செய்கிற வேலைகளை இருவரும் பகிர்ந்து செய்யணும், அதுதான் உண்மை. அது மட்டும் கிடையாது சார், குழந்தைகளோட பேசணும் சார். எதிர்கட்சியின் சதி என்று நினைக்கிறேன். Check hello sir, அந்த மைக் செக் ஹலோ. பாத்தீங்களா, பெண்களை பத்தி பேசுனா மைக் கூட சதி பண்ணுது. ஏன்னா அது மைக் ஆன், மைக் ஆன் பண்ணணும், மைக் ஆன் பண்ணணும். அதனால அந்த ஆணாதிக்கம் இருக்கக்கூடாது. நீங்க உண்மையிலேயே உள்ளபடியே மிகச்சிறந்த ரசிகர்கள் நீங்க எல்லாருமே. உங்களுக்கே நீங்கள் ஒரு முறை பலத்த கைதட்டு தட்டிக்கலாம். ஏன்னா பெண்ணியம் என்பது வளர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அதனால தான் அந்த கருத்தை பதிவு செய்கிறேன். நான் நிறைவுக்கு வந்துட்டேன், இன்னொரு 5 நிமிஷத்துக்கு மேல எடுத்துக்க மாட்டேன். ஐயா என்னவே பார்க்கறாரு, நேரத்தை அதிகமாக எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஏன்னா காலம் வந்து பொன் போன்றது கிடையாது. யாராவது காலம் பொன் போன்றதுன்னு சொன்னா ஏத்துக்கவே மாட்டேன் சார். ஏன்னா அதாவது பொன் தொலைச்சிட்டோம்னா புதுசா வாங்கிக்கலாம், காலத்தை தொலைச்சா வாங்க முடியாது. அதனால காலம் என்பது பொன்னை விட உயர்ந்தது, அதுதான் உண்மை. அப்போ இந்த பெண்கள்லாம் வந்து நாட்டினுடைய தூண்களாக இருக்கிறீங்க. தயவு செய்து குழந்தைகளோடு ஒரு மணி நேரம் நீங்க பேசுங்க சார், தினமும் பேசுங்க, அவங்க கிட்ட கேளுங்க. பெற்றோர்கள் என்னப்பா படிச்சுட்டு வந்த, ஸ்கூல்ல என்ன சாமி நடந்துச்சு, சாப்பிட்டியா தங்கம், என்ன பண்றீங்க, அவங்க கிட்ட பேசுங்க சார். அவங்க உலகம் மிகவும் அழகானது சார். குழந்தைகளுடைய உலகம் இருக்கே, அது வந்து ஒரு மிகச்சிறந்த உலகம். நான் குழந்தை மாதிரி நடந்துக்குவேன் அவங்க கிட்ட.
அப்போ அவங்க ரசிப்பாங்க. அவங்க கிட்ட போய் பேசுங்க, விளையாடுங்க, கொஞ்சங்க சார் கொஞ்சமாவது. தயவு செய்து வீட்டுல அன்பை பரிமாறிங்க. இன்னைக்கெல்லாம் கணவன் மனைவி பேசிக்கிறதே இல்லை. எப்ப பார்த்தாலும் இஞ்சி தின்ன குரங்கு மாதிரியே இப்படியே இருக்காதீங்க. சிரிங்க கொஞ்சமாவது. கணவன் கிட்ட மனைவி சிரிங்க, மனைவி கிட்ட கணவன் சிரிங்க, அன்பா நாலு வார்த்தை பேசுங்க. குழந்தைங்க முன்னாடி அன்பா பேசிடாதீங்க, தனியா பேசுங்க, மகிழ்ச்சியா இருங்க, வாழ்க்கையை வந்து ரசிங்க, என்ஜாய் பண்ணுங்க. அதாவது என்னன்னா, அந்த வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்? தலகோதும் இளங்காத்தும் செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித்தரும், கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் இங்க இல்ல, ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்கிதே நிக்கிதே, உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாதை உண்டாகும், நிக்காம முன்னேறு, அன்பால நீ கை சேரு, நிக்காம முன்னேறு, கண்ணோரம் ஏன் கண்ணீரு கண்ணீரு. இந்த பாடலில் அற்புதமான வரிகள் இருக்கும். நீலவண்ண மேகமில்லாத நிலமிங்கு ஏது, காலம் என்னும் தோழன் உன்னோடு தடைகளை மீறு, மாறுமோ தானாய் நிலை எல்லாமே மண்மேலே, போராடு நீயும் அறம் உண்டாகும் மண்மேலே, மீதி இருள் நீ கடந்தால் காலை ஒளி வாசல் வரும், காலம் நம்மை ஏந்தி கொள்ளும், நமக்கான நாள் வரும் என்று அற்புதமான ஒரு பாடல். திரைப்பாடல்கள் கூட அற்புதமான வரிகள் இருக்கும். 8ஆம் வகுப்பு புத்தகத்திலே ஒரு கவிதையை சொல்லி நான் நிறைவேற்ற வர்றேன். 8ஆம் வகுப்பு புத்தகத்திலே ஒரு கவிதை உண்டு. வாழ்க்கையில் தோல்வி அடைந்து விட்டோம் என்று சிந்திக்கிற ஒருவருக்கும் இந்த கவிதை ஒரு பொன்னான கவிதை. மு. மேத்தா என்று ஒரு அற்புதமான கவிஞர் எழுதியிருக்கிறார் அந்த கவிதையை. அவர் சொல்றார், நட நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான். பாதங்கள் நடக்க தயாராயிருந்தால் பாதைகள் மறுப்பு சொல்ல போவதில்லை. நெய்யாய் திரியாய் நீயே மாறினால் தோல்வியும் உனக்கு ஒரு தூண்டுகோலாகும். நெய்யாய் திரியாய் நீயே மாறினால் தோல்வியும் உனக்கு ஒரு தூண்டுகோலாகும். வெற்றி உன்னை சுற்றி வெளிச்ச விதை விதைக்கும். இதுவரைக்கும் மேத்தா எழுதியது என்னை தொடல சார். அடுத்த வரி எழுதுறார் சார், அதுதான் என்னை தொட்டுச்சு. கவலைகள் ஒன்றும் கை குழந்தைகள் அல்ல, அவற்றை தூக்கி சுமப்பதற்கு எழுதுறார் சார். கவலைகள் ஒன்றும் கை குழந்தைகள் அல்ல, அவற்றை தூக்கி சுமப்பதற்கு. அடுத்த வரி சொல்றார் சார், இதுக்கு மேல ஒரு வரி யாரும் எழுத முடியாது, இனி வரலாற்றில் யாரும் பதிவு செய்ய முடியாது. உண்மையாகவே சொல்லுகிறேன், ஓடி வந்து கைகுலுக்க ஒருவரும் இல்லையா, உன்னுடன் நீயே கைகுலுக்கிக் கொள்.
மிகச்சிறந்த 8ஆம் வகுப்பு புத்தகத்திலே எழுதி வைத்திருக்கிற ஆகச்சிறந்த வரிகள் இவை. படிக்கணும் சார். அதான் சொல்லுவாங்க, கல்வி தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்கிறார் வள்ளுவர். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிறார் அவ்வை. நாம் படிக்கணும் சார். குழந்தைகளுக்கு நீங்கள் படிக்க கற்றுக் கொடுங்கள். ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் உங்களிடத்திலெல்லாம் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு எப்படி ஒவ்வொரு மேடைகளிலும் புத்தகங்கள் பரிசாக வழங்கப்பட்ட போது நான் படித்தேனோ அதுபோல ஒவ்வொரு குழந்தைக்கும் நீங்கள் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் புத்தகங்களை பரிசாக கொடுங்கள். புத்தகங்களை பரிசாக கொடுங்கள். ஏனென்றால் புத்தகங்கள் அவர் வாழ்க்கையை மாற்றிவிடும். புத்தகங்கள் தலைவர்களை உருவாக்குகின்றன. கண்ணதாசன் சொல்லுவார் சார், அத்தனை இலக்கியங்களையும் படித்துவிட்டு கண்ணதாசன் மமதையோடு எழுதுகிறார் சார். ஒரு வரிகள், அதுவும் 10ஆம் புத்தகத்தில் இருக்கு. நான் சொல்றது 10ஆம் புத்தகத்தில் இருக்கிறது. அவர் சொல்றாரு, கவிஞன் யானோர் காலக்கணிதம் கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன், புவியில் நானோர் புகழுடை தெய்வம், பொன்னினும் விலைமிகு பொருளின் செல்வம், இவை சரியாயின் இயம்புவது என் தொழில், இவை தவறாயின் எதிர்ப்பதின் வேலை, ஆக்கல் அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை அறிக, செல்வர்தங்கையில் சிறைப்பட மாட்டேன், பதவி வாளுக்கு பயப்பட மாட்டேன், பாசம் மிகுத்தேன் பற்றுதல் மிகுத்தேன், ஆசை தருவன் அனைத்தும் பற்றுவேன், உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன், இல்லாயின் எமர் இல்லம் தட்டுவேன், வண்டாய் எழுந்து மலர்களில் அமர்வேன், வாய்ப்புறந்தேனை ஊர்ப்புறம் தருவேன், பண்டோர் கம்பன் பாரதி தாசன் சொல்லாதன சில சொல்லிட முனைவேன், புகழ்ந்தால் என் மனம் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது, வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு, கல்லாய் மரமாய் காடு மேடாக மாறாதிருக்கையான் வனவிலங்கல்லன், மாற்றம் எனது மானிட தத்துவம் மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன், எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பவை அறிந்து ஏகுமென் சாலை, தலைவர் மாறுவர் தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம், கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது, நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுதான் இந்நாட்டின் சட்டம் என்கிறார் கண்ணதாசன். எப்படி இந்த ஆளுமை வந்தது என்றால் கல்வியின் மூலமாக வந்தது. இந்த கல்வியை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பாரதி இந்த நிறுவனம் உலகம் முழுவதும் இந்த பெயர் ஓங்க வேண்டும் என்று தமிழால் நான் வாழ்த்துகிறேன். மிகச்சிறந்த ஒரு பள்ளி. நீங்கள் பள்ளிக்கூடத்திலே குழந்தைகளை அன்போடும் அரவணைப்போடும் வைத்திருக்கும் பொழுது வீடும் அது போல இருக்குன்னு சொல்றார் காந்தியடிகள். சொல்றார், வீடு போலவே பள்ளிக்கூடம் இருக்கணும்னு சொல்றார். நாம் அத்துணை பேரும் இந்த குழந்தைகளை இந்த உலகிற்கு ஒரு மாபெரும் தலைவர்களாக கொடுக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அதற்காக புத்தகங்களை கொடுங்கள், கவிதைகளை வாசிக்க சொல்லுங்கள், அழகான புத்தகங்களை வாசிக்க சொல்லுங்கள், ஆபிரகாம் லிங்கனை வாசிக்க சொல்லுங்கள், கண்ணதாசனை வாசிக்க சொல்லுங்கள், காமராஜரை வாசிக்க சொல்லுங்கள். வாசிப்பை கற்றுக் கொடுங்கள், வாசிப்பதற்கு நேசிக்க கற்றுக் கொடுங்கள், மனிதர்களோடு மனிதர்களாக பேச கற்றுக் கொடுங்கள். எனக்கு தெரிந்து உலகத்திலேயே விலையுயர்ந்த பொருள் எது தெரியுமா? உங்கள் வீட்டில் இருக்கும் தாத்தாவும் பாட்டியும் தான்.
அவர்களுக்கு விலை இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. அன்போடு சொல்லிக் கொடுங்கள். தாத்தா பாட்டியின் காலிலே தினந்தோறும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும் மகனே என்று அன்போடு கற்றுக் கொடுங்கள். தாத்தா பாட்டி தண்ணி வேண்டும் என்று கேட்டால் அன்போடு மோண்டு கொண்டு போய் கொடு மகனே என்று கற்றுக் கொடுங்கள். கடைக்கு போகச் சொன்னால் அன்போடு அவர்களோடு சென்று கடைக்கு போய் வா மகனே என்று சொல்லிக் கொடுங்கள். தாத்தா பாட்டியிடம் தயவு செய்து நீங்கள் பேசுங்கள். இன்னும் உங்களுக்கு நிறைய சொல்ல வேண்டி இருந்தாலும் நிறைவாக உலகத்தின் இத்தனை சிறப்புக்குரிய கவிதைகளெல்லாம் கண்ணதாசன் எழுதியிருந்தாலும் நிறைவாக ஒன்றே ஒன்று சொல்லுகிறார். ஆலம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தும் என்ன, வேறென நீ இருந்தால் அதில் நான் வீழ்ந்து விடாது இருப்பேன் என்று மனைவியை பார்த்தவர் சொல்லுகிறார். ஒவ்வொரு குடும்பத்தின் வேறாக வீற்றிருக்கக்கூடிய மனைவிகள் அத்தனை பேரும் உங்கள் குழந்தைகளை மிகப்பெரிய தலைவர்களாக ஆக்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த பிசாசு என்கிற செல்போனை அவரிடத்தில் கொடுக்காதீர்கள். ஏன்னா செல்போன் எடுத்துட்டு இன்னைக்கு பேசுறாங்க சார், பஸ்ஸில் வரும்போது சொல்லு, அவர்களோடு சென்று கடைக்கு போய் வா மகனே என்று சொல்லிக் கொடுங்கள். தாத்தா பாட்டியிடம் தயவு செய்து நீங்கள் பேசுங்கள். இன்னும் உங்களுக்கு நிறைய சொல்ல வேண்டி இருந்தாலும் நிறைவாக உலகத்தின் இத்தனை சிறப்புக்குரிய கவிதைகளெல்லாம் கண்ணதாசன் எழுதியிருந்தாலும் நிறைவாக ஒன்றே ஒன்று சொல்லுகிறார். ஆலம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தும் என்ன, வேறென நீ இருந்தால் அதில் நான் வீழ்ந்து விடாது இருப்பேன் என்று மனைவியை பார்த்தவர் சொல்லுகிறார். ஒவ்வொரு குடும்பத்தின் வேறாக வீற்றிருக்கக்கூடிய மனைவிகள் அத்தனை பேரும் உங்கள் குழந்தைகளை மிகப்பெரிய தலைவர்களாக ஆக்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த பிசாசு என்கிற செல்போனை அவரிடத்தில் கொடுக்காதீர்கள். ஏன்னா செல்போன் எடுத்துட்டு இன்னைக்கு பேசுறாங்க சார், பஸ்ஸில் வரும்போது சொல்லு, இவன் நீ சொல்லு, அந்த பக்கம் நீ சொல்லு. நான் சொன்னேன், டேய் எவனோ ஒருத்தன் சொல்லிரு, இல்லைன்னா உங்க அப்பாட்ட கூப்பிட்டு நான் சொல்லிருவேன்ட்டேன். பேசுறான் சார், வெடி வெடி பேசுறான். போர்வையை போத்திக்கிட்டு உள்ள லைட் எரியுது சார். தயவு செய்து இந்த அலைபேசிகளை கொடுக்காதீர்கள். நல்ல விஷயங்கள் எத்தனையோ புத்தகங்கள் இருக்கிறது, நீங்கள் அத்தனை பேரும் கேட்க வேண்டும். மிகச்சிறப்பானது ஒரு வாழ்க்கையை நீங்கள் அத்தனை பேரும் வாழ வேண்டும். ஆகவே இந்த உலகத்திற்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடிய தாயை போல நீங்கள் அந்த குழந்தையை நேசியுங்கள். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கடுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு நீங்கள் எல்லோரும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.